இப்போ விஜய் அவர்கள் மீது இந்த செருப்பு வீசினது நடந்தது. அது வந்து விஜய் அவர்களோட அந்த கவனத்தை ஈர்க்கிறதற்காக தான் இந்த செருப்பு வீசப்பட்டது அப்படின்றது வந்து முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வந்து செருப்பு மட்டும் இல்லை, அது வந்து தண்ணி பாட்டில எடுத்து வீசினாங்க, தேங்காயை எடுத்து வீசினாங்க. அவருடைய அந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தான். ஏன்னா இப்போ கீழே ஒருத்தர் படுத்து கடந்திருக்காரு அப்படின்னா அந்த கவனத்தை ஈர்க்கணும், விஜய் மூலியமா தான் ஈர்க்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணதா இருந்து சொல்றாங்களே சார்.
அது எனக்கு சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரில.
சிரிக்கிறது.
ஏன்னா அவங்க சொல்கிற அந்த சம்பவம் நடந்ததாகவே வச்சுக்கலாம். ஒரு ஆள் கீழே வந்து மயக்கம் அடைஞ்சிருக்கிறாரு, அவருக்கு உடனடியாக சிகிச்சைனா விஜய் கவனத்தை ஈர்த்து என்ன பண்ண போகிறாங்க? விஜய் என்ன டாக்டரா எகிரி குதிச்சு வந்து அவருக்கு உடனே ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரா? உண்மையிலேயே ஒருத்தர் மயக்கம் அடித்து விழுந்துட்டாருன்னா அவரை முதல்ல காற்றோட்டம் உள்ள இடத்துக்கு கொண்டு போகணும். அப்போ யாருடைய கவனத்தைனா பக்கத்தில் அவரை சூழ்ந்துட்டு இருக்கிறவங்கள தான் வழியை விடுங்க, கிளியர் பண்ணுங்க, அவரை தூக்கின்னு போய் கொஞ்சம் காற்றோட்டம் உள்ள இடத்துக்கு போகணும், இல்லை தண்ணி கொடுக்கணும், இல்லை மருத்துவமனை கூட்டு போகணும்.
ம் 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 ம்.
அப்போ விஜயுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக தேங்காயை வீசினாங்க, செருப்பை வீசினாங்கலாம் சொல்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அவங்க விஜய் கவனத்தை ஈர்த்து என்ன பண்ண போகிறாங்க?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.